அவருடைய கருத்தியல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாமே முதலாளித்துவ சார்பானது தான். அதில் நின்றுக்கிட்டு வந்து நம்ம எந்த தீர்வுக்கு வந்து போயிட முடியாது. அதே மாதிரி நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த இது சம்பந்தமாக நம்ம அம்பேத்கரின் மேலே வைக்கிற விமர்சனம் வந்து அந்த ஒட்டுமொத்த சமூகத்தின் மேல் வைக்கக்கூடிய விமர்சனம் அல்ல. அதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதை புரியாததுனால தான் இந்த விமர்சன கோளாறு வந்தது. அவரை எதிரியாக பார்க்குற நான் பார்க்குறது பிரச்சனை இல்லை. நான் எப்படி அவருடைய கருத்துக்களில் இருந்தால் நான் பார்க்குறேன். என் கருத்து தவறு அப்படிங்கிறத நீங்கள் நிரூபிங்க, இல்லைன்னா அடிங்க, நான் அடி அடிங்க அந்த கருத்தை. அதுக்கு நான் உடன்படுறேன், நான் மறுக்கலையே. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த புத்தகம் வந்து மார்க்சிய தளத்தில் செயல்படலை, அம்பேத்கரின் கருத்துக்கள் வந்து முழுமையாக ஏற்கக்கூடியவை அல்ல, நிராகரிக்க தகுந்தது. மற்றும் ஆளு வர்க்க சித்தாந்தத்துக்கான கருத்து கருத்தியல்கள் அம்பேத்கர் முன்வைக்கப்பட்டுள்ள என்பதையும் நான் உங்களிடம் சொல்லி விடைபெறுகிறேன். கேள்விகள் இருந்தால் கேளுங்க, தெரிஞ்சால் பதில் சொல்கிறேன்.
சரி, பின்னாடி அடுத்து அடுத்து கேள்வி அமர்வு நூல் மொழிபெயர்ப்பாளர் ஒரு கொற்றவை பேசிய பிறகு அது இருக்கும். தோழர்கள் இங்கே வினாக்களை எழுப்பவங்க எழுப்பலாம். இப்பொழுது நூலை மொழியாக்கம் செய்த கொற்றவை அவர்கள் தன்னுடைய கருத்தை இங்கே முன்வைப்பார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இப்படி ஒரு சர்ச்சைக்குரிய நூல், அதுக்கான ஒரு திறனாய்வு கூட்டத்தை ஏற்பாடு பண்ண பர பொது பொதுமையர் பரப்புரை மன்றத்துக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஒரு நூல், அது அந்த நூல் முன்வைக்கும் கருத்து சரியானதோ தவறானதோ ஃபர்ஸ்ட் அதை வந்து எதிர்கொள்றதுன்றது ஜனநாயக பூர்வமாக இருக்கணும். அதை நான் வந்து இந்த நூல் வெளிவந்த அதுக்கப்புறம் வந்திருக்க விமர்சனங்களை வச்சு பார்க்க முடியல. அப்படி அதுவும் குறிப்பாக ஒருவேளை முகநூல் அப்படிங்கிற ஊடகம் நம்ம அப்படிதான் வழி நடத்துமா அப்படின்னு அதில் பார்க்க வேண்டியது இருக்கு. அது ஒரு பயங்கர அதிகார அதிகாரத்துவம் நிறைந்த ஒரு ஊடகமாக மாறிட்டு வருது. ஒரு பாசிச போக்கில் தான் அந்த ஊடகம் செயல்படுது. இப்போ இந்த நூல் வந்து தவறானதாகவே இருக்கட்டும், இந்த நூலை மறுத்தளிக்கிறதுங்கிறது ஆதாரபூர்வமாக மறுத்தளிச்சாங்கன்னா அதுல இருந்து எல்லாருக்குமே கத்துக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனா அதை விட்டுட்டு என்னுடைய பிறப்பெல்லாம் தேட வேண்டிய அவசியமே யாருக்குமே கிடையாது. ஏன்னா என் பிறப்பை நான் வெளிப்படையாவே தான் அறிவிச்சிருக்கேன். என்னை பற்றிய பேட்டிகள்ல வெளிப்படையாக தான் அறிவிச்சிருக்கேன். இதுல மூடி மறைச்சு சொன்னாதான் பாருங்க இந்த வேஷம் போட்டாங்க அந்த வேஷம் போட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில நான் ஒரு ஐந்து நிமிடம் முதல்ல என்னை பத்தி நான் அறிமுகத்தை கொடுத்துக்கணும்னு நினைக்கிறேன், சரியான அறிமுகத்தை. ஏன்னா பாவம் அதை தோண்டி துருவுறதுக்கு நிறைய பேர் டைம் வேஸ்ட் பண்றாங்க. ஃபர்ஸ்ட், ஆம், எனக்கு வந்து எந்தவித சமூக பிரக்னையும் அரசியல் பிரக்னையும் இல்லாத ஒரு சாதாரண பெண்ணாகத்தான் நான் முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருந்தேன். ஒரு குடும்ப பெண்ணாக, ஓரளவுக்கு வந்து ஒரு மேல்தட்டு வர்க்கத்துல வந்து வாழக்கூடிய ஒரு பெண்ணாகத்தான் நான் இருந்தேன். என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நான் பெண்ணாக இருக்கிறதுனாலேயே ஏதோ நான் வந்து ஒரு பாகுபாட்டுக்கு உள்ளாகிறேன்னு ஒரு உணர்வு எனக்கு வந்து முப்பத்தஞ்சு வயசுல தான் ஏற்பட்டுச்சு. அது வரைக்கும் இந்த சமூகம் சொன்ன நியதிகளை தான் நானும் ஏத்துக்கிட்டு வாழ்ந்தேன். அப்ப என்னமோ ஒரு ஒரு விஷயம் நம்மளை வந்து உறுத்துதே, நம்ம இப்படி இல்லை, நம்மளுடைய உள்ளுணர்வு வேற சொல்லுது, நம்ம ஆனா வேற எதையோ செய்ய சொல்லி கட்டாயப்படுத்தப்படுறோமே அப்படிங்கிற தேடுதல்ல போகும்பொழுது ஃபெமினிசம் அப்படின்னு ஏதோ ஒண்ணு சொல்றாங்களே அப்படின்னு அதனுடைய அறிமுகம் எனக்கு கிடைக்குது. அதை தேடி படிக்க ஆரம்பிக்கிறேன். அப்பொழுது எனக்கு இருந்த மனநிலை ஆண் வெறுப்பு மனநிலை தான் இருந்துச்சு. ஸோ அந்த பெண்ணியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு நான் கவிதைகள் எழுத ஆரம்பிக்கிற காலத்துல எனக்கு வசுமித்ரா அறிமு அறிமுகமானாரு. அவரோடு விவாதங்கள் மேற்கொள்கையில் அவர் கேட்ட ஒரே கேள்வி இதுதான். இதை நான் என்னோட பேட்டியிலையும் சொல்லியிருக்கேன். ஆண்களால தான் உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த தீர்வுக்கு பதிலாக நீ திரும்ப திரும்ப ஆண்களிடமே ஏன் செல்கிறாய் அப்படின்னு கேட்டார். எனக்கு இந்த கேள்வியை புரிஞ்சுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதுக்கப்புறம் நிறைய உரையாடணும். ஆஹ் பெரியார் முதற்கொண்டு அப் பெரியார் காரல் மார்க்ஸுங்கிற பேரையே நான் அப்பதான் கேள்விப்படுறேன். இது வந்து எனக்கே சங்கடமா தான் இருக்கு சொல்றதுக்கு, இருந்தாலும் நான் சொல்றேன். இப்படி வந்து புரட்சிகர அமைப்புகள் இருந்து இவ்வளவு நீண்ட வரலாறு இருந்து கூட எனக்கு காரல் மார்க்ஸுங்கிற பேரை ஒரு தனிநபர் தான் அறிமுகப்படுத்தியிருக்காரு. அதுக்கப்புறம் எங்களுக்குள்ள நிறைய விவாதங்கள் நடந்திருக்கு. ஆனால் மார்க்சியம் என்ன எனக்கு ஏற்படுத்திய அந்த தெளிவு, அந்த அது எனக்கு கொடுத்த வெளிச்சம் அப்படிங்கிறத விளக்குறதுக்கு வார்த்தைகளே கிடையாது. ஏன்னா எந்த ஒன்னையுமே வந்து தனிப்பட்ட பிரச்சனையாக அல்லது நமக்கு மட்டுமே உள்ள ஒரு விசேஷ பிரச்சனையாக பார்க்கறதுல இருந்து மார்க்சியம் முதல்ல என்னை வெளிக்கொண்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் ஆஹ் ஒரு முற்போக்கு சக்திகள் அல்லது பகுத்தறிவு வாதிகளினுடைய பங்களிப்பு என்ன அப்படிங்கிறதையெல்லாம் நான் வந்து படிச்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு வர காலத்துல நான் மாசஸ்ங்கிற அமைப்பை லான்ச் பண்ணும் பொழுது அதுல வெளியிட்ட அந்த ஒரு பதினெட்டு நிமிட படத்தை இன்னைக்கு கூட அது யூடியூப்ல இருக்கு பாருங்க. அதுல நான் பெரியாரையும் அம்பேத்கரையும் முன்வைத்து என்ன பேசியிருக்கேன்னு நீங்க பார்க்கலாம். அப்பொழுது அம்பேத்கர் வந்து பாராளுமன்றத்துல அந்த அந்த சட்டமன்ற இதை முடிச்சுட்டு பேசும் பொழுது அந்த உரையில இருக்கிற ஒரு சொல்லை கூட அந்த பேச்சை கூட நான் எப்படி எடுத்து பயன் அந்த பக்கம் இருக்கிறவங்க இந்த பக்கம் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும்னு அவர் சொன்னதை கூட நான் பெண் விடுதலைக்கான அரசியலின் ஒரு ஒரு ஆலோசனையாகத்தான் நான் முன் வச்சு அந்த படத்தை எடுத்தேன். சரிங்களா? அதுக்கப்புறம் நான் சில கணப்ப களப்பணிகள்ல ஈடுபட்டேன். ஒரு ஃபேக்ட் ஃபைண்டிங் அப்படின்லாம் போகும் பொழுது அப்ப எனக்கு சில அனுபவங்கள் கிடைச்சது. அந்த அனுபவங்கள் நாம வந்து இன்னைக்கு வந்து ஒரு புரட்சிகர ஒரு எல்லா மக்களின் விடுதலைக்காகவும் போராடக்கூடிய அமைப்புகளாக அல்லது நபர்களாக நாம பாக்குறவங்க களத்துல அல்லது ஒரு நேரடியாக சந்திக்கும் பொழுது எவ்வளவு முரண்பாடுகளோட இருக்காங்க அப்படிங்கிறத நான் பார்க்க நேர்ந்துச்சு. அதுல இந்த தலித்திய அரசியலை முன்னெடுக்கிறவங்க அல்லது வந்து மனித உரிமை பேசுபவர்கள்ட்ட இருக்கக்கூடிய சில சிக்கல்களை நான் பார்த்தேன். அப்ப இதுல இது இப்படி போகிறது சரியா இல்லையே அப்படின்னு எனக்கு ஒரு பதட்டம் தான் ஃபர்ஸ்ட் ஏற்பட்டுச்சு. அதுல குறிப்பாக வந்து நான் விழுப்புரத்துக்கு ஒரு ஃபேக்ட் ஃபைண்டிங் போகும்பொழுது, இதை நான் வந்து பொதுவெளியில சொல்ல வேண்டாம்னு நினைச்சேன், இருந்தாலும் இன்னைக்கு நான் சொல்லிடுறேன் அதை. அப்போ இளவரசன் ஆஹ் மரணம் நடந்த ஒரு சம் சமயம் அது. எல்லாரும் ரொம்ப தீவிரமா இருக்கும். இந்த மாதிரி வந்து ஒரு கௌரவ கொலை இப்படி நடந்துருச்சு அப்படிங்கிறதுல வந்து எல்லாருமே வந்து கவலையுற்று இருக்கிறோம். அதே நேரத்துல இன்னொரு இடத்துல விழுப்புரத்துல கோகிலா கார்த்திகேயன் அப்படிங்கிற ரெண்டு பேர் வந்து கா காதலிச்சு அந்த பொண்ணு வந்து அவரை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஆனா அடிச்சு கொல்லப்படுறாங்க. அப்ப அந்த பெண் வந்து பறையர் சாதியை சேர்ந்தவங்க, கா அந்த கார்த்திகேயன் அருந்ததியை சாதியை சேர்ந்தவங்க. ஸோ பறையர் சாதியில வந்து அதை ஏத்துக்காம அந்த பொண்ணை அடிச்சு கொன்னுட்டாங்க. இதுதான் விஷயம். இப்போ இந்த சம்பவம் வந்து எங்கள் என்னுடைய கவனத்துக்கு வரும்பொழுது இதை கொண்டு வந்தவர் ஒரு அருந்ததியர் அமைப்பை சேர்ந்தவர். ஃபர்ஸ்ட் எல்லாத்துக்குமே வந்து ஏதோ ஒரு ஒரு தொடக்க புள்ளி இருக்கணும் இல்லையா? அப்ப என்னுடைய என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வந்து சேர்த்தவர் சொன்ன விஷயம் என்னன்னா, இது வந்து தலித் சாதிகளுக்குள்ளேயே இந்த மாதிரி வந்து முரண்பாடு இருக்கிறத வெளிப்படையா வந்து பேச வேணாம்னு நினைச்சிட்டு இந்த பிரச்சனையை இப்ப யாரும் கையில எடுக்க மாட்டாங்க தோழர், நீங்க இதுக்கு ஒரு ஃபேக்ட் ஃபைண்டிங் இனிஷியேட் பண்ண முடியுமான்னு கேட்டார். அப்போ அந்த ஃபேக்ட் ஃபைண்டிங் இனிஷியேட் பண்றதுக்கு நான் சில தோழர்கள்ட்ட பேசும் பொழுது தாங் தலித் சாதியில அந்த குறிப்பிட்ட சாதியில பிறந்த பெண்கள் யாருமே எனக்கு துணையா வர்றதுக்கு தயாராக இல்லை. அவங்க அதுல ஒரு பெண் எனக்கு சொன்ன பதில், தோழர் இப்ப இளவரசன் பிரச்சனை ஓடிட்டு இருக்கும்போது இந்த விஷயத்தை எடுத்து பேசணுமான்னு எங்க அமைப்புகள் கேக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு கொஞ்சம் அதிர்ச்சிகரமா தான் இருந்தது. இதெல்லாம் பேசணும்னா உடனே சொல்லுவாங்க, பாப்பாத்தி ரெண்டு சாதிக்குள்ளேயே சண்டை மூட்டி விடுறாங்க. இது வந்து அன்னைக்கு பிரஸ் மீட்லயே பேசினாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அணுகுமுறை, சரியான அணுகுமுறை கிடையாது. ஸோ அங்கே போயிட்டு வரோம் சில தகவல்களை வந்து ஃபேக்ட் ஃபைண்டிங்ல. ஆனால் அந்த அந்த கல அந்த ஃபேக்ட் ஃபைண்டிங்க்கு போனதுல எனக்கு கிடைச்ச அனுபவமும் கிடைச்ச விமர்சனங்களையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு நான் அன்னைக்கு முடிவு பண்ணேன், இனிமேல் களப்பணியில போறது ஈடுபடுறது கிடையாது, எந்த அமைப்புகளோடையும் செயல்படுறது கிடையாது. இப்படி பேசுறதுனால தயவுசெய்து அமைப்புக்கு எதிராக பேசுறோம்லாம் நினைக்காதீங்க. இப்ப இருக்கிற சூழல் இப்படிதான் இருக்கு. அப்ப நான் நினைச்சது அப்ப நான் நினைச்சது அப்ப நான் நினைச்சது என்னன்னா, முதல்ல எனக்கே ஒரு தெளிவு தேவைப்படுது. ஏன்னா இன்னைக்கு நிறைய அமைப்புகள் இருக்கு. எந்த அமைப்புகள் எந்த கோட் இந்த மார்க்சிய கோட்பாட்டை எப்படி அப்ளை பண்றாங்க, ஏன் இவ்வளவு வேறுபாடுகள், இவங்க என்னென்ன பாதைகளை வந்து முன்னெடுத்து செல்றாங்க, அதாவது ஒரு சோசியலிச புரட்சி, அது இந்த மார்க்சியம் சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கு இவங்க என்னென்ன செயல் திட்டங்கள் வச்சிருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிறதுக்கே எனக்கு ஒரு அறிவு தேவைப்படுது. அப்ப நான் முதல்ல நிறைய கத்துக்கணும். நான் கத்துக்கிட்டதை என்னை மாதிரி புரியாதவர்களுக்கு புரியும் விதமாக சொல்ல வேண்டும் ஃபர்ஸ்ட். அப்படிங்கிறத மட்டும்தான் நான் என்னுடைய ஆப்ஜெக்டிவா எடுத்துக்கிட்டு செயல்பட ஆரம்பிச்சேன். அந்த வகையில எனக்கு வந்து மார்க்சியம் ஒரு சரியான அல்லது இந்த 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 அமைப்பு, இந்த முதலாளித்துவ அமைப்பு, இந்த சுரண்டல்வாத அமைப்பை தகர்ப்பதற்கு தேவைப்படுற ஒரு சரியான ஒரு சமூக விஞ்ஞானமாக தான் நான் பார்க்குறேன். அப்ப அப்படி இந்த போக்குல எனக்கு இந்த நூல் அறிமுகமாகுது. இந்த நூலை என்னிடம் கொடுத்தவரும் ஒரு புரட்சிகர அமைப்பை சேர்ந்த ஒரு தோழர் தான். எங்க இருந்தோ எல்லாம் வரல, ஆந்திரால இருந்து நேரடியாக யாரும் என்னை தேடி கொண்டு வந்து கொடுக்கல. அப்படி ஒரு பின்னணி அல்லது அதுக்கு ஏதோ நிதி உதவி, இதெல்லாம் ரொம்ப காமெடியா இருக்கு. ஸோ ஒரு தோழர் கொடுக்குறாரு, இதை நான் படிக்கிறேன். இதுல அம்பேத்கர் வந்து அந்த புத்தரா காரல் மார்க்ஸை ஏற்கனவே படிச்சிருந்தாலும் சரி அந்த கால சூழலுக்கு உட்பட்டு அவருக்கு வந்து கம்யூனிஸ்டுகள் மேல விமர்சனம் இருந்திருக்கு, அவர் அப்படி அணுகியிருக்காருங்கிற அளவுல தான் அதை பார்த்தனே தவிர மார்க்சியம் பன்றி தத்துவம், மார்க்சியம் வந்து மார்க்சியத்துல தீர்வு இல்லை அல்லது மார்க்சியம் வந்து வன்முறையானது அப்படின்னு சொல்ற விஷயங்களை படிக்கும் பொழுது மார்க்சியத்தை ஏற்றுக்கொண்டவராக, அது மார்க்சியத்தின் இந்த தேவை, சமூகத்துக்கான மார்க்சிய தேவையை புரிந்து கொண்டவராக அதுக்கு எதிர்வினை அவசியம் அப்படின்னு நான் முடிவு பண்றேன். அதுல இந்த நூலோடு நான் உடன்பட்டேன். இப்ப அது இவங்களுடைய பின்னணியை பார்க்கும் பொழுது இவங்களும் ஒரு அமைப்புல இருந்திருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து வெளியில வந்திருக்காங்க, நூல்கள் எழுதியிருக்காங்க. நேரடியா இந்த நூலெல்லாம் எழுதலாம், அவங்க நிறைய நூல்கள் எழுதியிருக்காங்க. இந்த ஆய்வுகளை எல்லாம் மேற்கொண்டு அவர்கள் மார்க்சியத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், அந்த மார்க்சியத்தை பரப்புவதற்கான ஒரு ஒரு லட்சியத்தை உடையவர்கள். அதே லட்சியம் எனக்கும் இருக்கு. நாங்க வந்து இதுல வந்து மொழிபெயர்க்கலாம்னு கிளம்புறோம். ஓகே, ஸோ இப்போ ஒரு விஷயம் என்னன்னா, இந்த நூலை எழு எழுதிட்டதுனாலேயே அல்லது மொழிபெயர்த்துட்டதுனாலேயே நாங்கள் தலித் விரோதிகள், அம்பேத்கருக்கு எதிரானவர்கள்னு சொல்றது எல்லாமே வந்து ஒரு இம்மெச்சூர்ட் அப்ரோச். இது வந்து உணர்ச்சி வயப்பட்ட ஒரு ஒரு அப்ரோச்சை தான் நான் பார்க்குறேன். ஏன்னா எங்கேயுமே எந்த இடத்துலையுமே இந்த நூல்லையும் சரி, என்னுடைய எந்த எழுத்துக்களை வேணாலும் நீங்கள் வந்து ஆராய்ந்து பார்க்கலாம், தலித்துகளுக்கு எதிராகவோ அல்லது இந்துத்துவத்துக்கு ஆதரவாகவோ எங்கேயுமே நான் எழுதினது பதிவு பண்ணது கிடையாது. அப்படி இருந்தால் என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வாங்க, நான் வந்து அதை பேச தயாராக இருக்கேன். அதே மாதிரி ஒரு அதாவது அம்பேத்கரனுடைய சமூக அர்ப்பணிப்பையோ, அவர் எந்த மக்களுக்காக வந்து நின்னாரு, ஆஹ் கடுமையாக போராடினாரு, அல்லது அவர் வந்து அனுபவிச்ச துன்பங்களை எல்லாம் யாருமே வரலாறுல இருந்து நீக்க முடியாது. அப்ப நாங்க இப்படி ஒண்ணு எழுதுறதுனாலயே அவர் வந்து இதையெல்லாம் வந்து நாங்க நிராகரிக்கிறோம் அப்படிங்கிறது வந்து எப்படி வந்து ஒரு அறிவுபூர்வமான பேச்சாக இருக்க முடியும்? அம்பேத்கரை நிராகரிப்பதல்ல. அதனால்தான் தலைப்பிலேயே ரொம்ப தெளிவா சொல்றாங்க, இது போதாது, இது போதாது, இது தேவை. அந்த தேவை அப்படிங்கிறதுல எந்த அடிப்படையில தேவைன்னு போதுமான அளவுக்கு இந்த நூல்ல விளக்கியிருக்காங்க. நான் அதை சொல்றேன். ஆம், அப்போ தோழர் தன்னுடைய விமர்சனத்துல புத்தரை ஒட்டுண்ணின்னு சொல்லியிருக்கிறதா ஒரு விமர்சனத்தை வச்சிருந்தாரு. இதுக்கு நான் ஏற்கனவே முகநூல்ல நிறைய விள விளக்கங்கள் கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த நூலினுடைய ஆப்ஜெக்டிவ், ரங்கநாயகம்மா தனக்கு வந்து சாதி பற்றி தன்னுடைய ஆய்வையோ அல்லது தன்னுடைய அறிவையோ எல்லாம் முன் வச்சு இந்த நூலை எழுதலை. அம்பேத்கரனுடைய தொகுதிகளை படிக்கிறாங்க. அவ அதே மாதிரி புத்தரா காரல் மார்க்ஸா அல்லது மார்க்சியம் பத்தி அவங்க எழுதின விஷயங்கள், அதே மாதிரி அவர் வந்து எதை வந்து தீர்ப்பதற்கான ஒரு இலக்காக எடுத்துக்கிட்டு ஆய்வுகளை செஞ்சாரோ அதை தீர்ப்பதற்கு அவருடைய சிந்தனையும் அவருடைய வழிகாட்டுதலும் பயன்படுதா இல்லையா அப்படிங்கிறத அவருடைய எழுத்துல இருந்து அவங்க வந்து ஆய்வு பண்றாங்க, விளக்குறாங்க. ஸோ அதை நாம ஃபர்ஸ்ட் எல்லாத்துக்குமே ஒரு ஆப்ஜெக்டிவ் அண்ட் ஃப்ரேம் ஒர்க்குன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுக்குள்ள நம்ம இதை அணுகணும். அப்படி பார்க்கும்போது புத்தரை இவங்க விமர்சிக்கிறதுங்கிறது அம்பேத்கர் முன்வைக்கிற புத்தரை தான் இவங்க விமர்சிச்சுட்டு இருக்காங்க. இவங்களை வந்து வரலாற்று புத்தரை பத்தி எழுதணும்னா அது தனி ஒரு நூல் எழுதுவாங்க. அதே மாதிரி வந்து ரிக்வேதம் யஜுர்வேதம் அதுக்கு அதனுடைய வரலாற்று வளர்ச்சி இதெல்லாம் எழுதணும்னா அவங்க தனி நூல் எழுதுவாங்க. அவங்க எழுதியிருக்காங்க வேதங்கள் பத்தி இப்போ ஒரு நூல் எழுதியிருக்காங்க, விரைவில் வெளிவரும். ஸோ நாம வந்து என்னன்னா என்ன விஷயத்த பேச வரோமோ அதை சரியா அதை அதனுடைய ஃபோக்கஸ்லேயே பேசுறது தான் வந்து சரியா இருக்கும். அதை விட்டுட்டு வேற எங்கேயா தாவி தாவி பேசும்பொழுது நம்ம வந்து கொஞ்சம் வந்து சோர்வடைய செய்யும். ஸோ இவங்க அதை விரும்பலை. அப்ப அந்த அந்த புத்தர் அம்பேத்கர் முன்வைத்திருக்கிற புத்தர் பார்த்தீங்கன்னா அவர் எந்த காரணத்துக்காக துறவரம் மேற்கொண்டார்னு வரலாற்றுல சொல்லப்பட்ட காரணத்துல இருந்து விலகிதான் இவர் வேற ஒரு காரணத்தை முன்வைக்கிறார். அதுல பாத்தீங்கன்னா த தன்னுடைய குடும்ப சொத்தை காப்பதற்காக நான் வந்து போறேன் அப்படிங்கிற ஒரு பதிவு அவர் தான் வைக்கிறார். அதுல இருந்து நாம வந்து தனி உடைமைக்கு எதிரானவர்களாக அதை எப்படி அணுகுவதுங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதே மாதிரி உழைப்பு அப்படிங்கிறதுக்கு மார்க்சியம் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் அல்லது உழைப்பு சுரண்டலுக்கு எதிராக மார்க்சியம் என்ன பேசுது அப்படிங்கிறத கணக்கில் எடுத்துட்டு பார்க்கும் பொழுது இவங்க இதுல வரக்கூடிய புத்தர் எப்படி செயல்படுறாரு, அவர் வந்து இப்போ நீங்க வந்து இது இதை வந்து கேட்கும்போது இணையத்துல கூட வந்து கேள்வியில் விமர்சனங்கள் வச்சாங்க. அப்படி பார்த்தா நம்ம வந்து கம்யூனிஸ்ட் தோழர்களை வந்து உழைக்காம சாப்பிட்றோம்னு சொல்ல முடியுமான்னு கேட்டாங்க. இது வந்து சற்றுமே பொருந்தாத ஒரு கேள்வி. ஃபர்ஸ்ட் புத்தர் புத்தர் அந்த பௌத்த அமைப்பு இதை வந்து நம்ம கணக்குல எடுத்துக்கிட்டு பேசுறோம் அப்படின்னா அது வந்து ஒரு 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 மத நிறுவனமாக மாறிடுது. அரசே வந்து கையில எடுத்துக்கிட்டு நடக்குது. அதே மாதிரி அதுல வந்து அந்த மதத்தை பரப்புபவர்கள் யாரும் உழைத்து சாப்பிடல. இதையெல்லாம் தான் நாம உழைப்பு தத்துவத்தின் அடிப்படையில நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம். இதுக்கான விளக்கங்களை நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். கூடிய விரைவில் இது எல்லாவற்றையும் தொகுத்து ஒரு நூலாகவும் நாங்க கொண்டு வருவோம். ஸோ அதனால இதுல வந்திருக்கிற எல்லா விமர்சனங்களும் அம்பேத்கர்னுடைய எழுத்து, அம்பேத்கர்னுடைய விளக்கங்கள்ல இருந்து தான் முன்வைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி வந்து கலப்பு மணத்துல கிளை சாதி இணைப்பை பத்தி வந்து அதை வந்து ரங்கநாயகமா ஆதரிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் திரிச்சு பேசுற மாதிரி தான் நான் ஃபீல் பண்றேன். அவங்க வந்து இது வந்து எப்படின்னா breaking one's logic with their own words, அதுதான் இந்த நூலினுடைய அப்ரோச். அப்ப இதுல அம்பேத்கர் சொல்லக்கூடிய இலக்காக சாதியை ஒழிக்கணும்னு சொல்றீங்க. அப்போ நீங்க வந்து கலப்பு மணத்தை சொல்றீங்க, அதுல வந்து உட்சாதி கிளைச்சாதி இணைப்பு விஷமத்தனமாதுன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா பிராக்டிக்கலா what will happen, அதுல என்ன வந்து உங்களுக்கு வந்து தொல்லை தரக்கூடிய அம்சங்கள் இருக்க முடியும்? இந்த பக்கம் மூவ் பண்ணாலும் அந்த பக்கம் மூவ் பண்ணாலும் some change is going to happen. அந்த வரிகள் அதுல இருக்கு. Some change is going to happen which will lead to something better. அப்போ நீங்க பதினாறு ஜாதியா இருக்குன்னா அது ஒரு எட்டு ஜாதியா குறையிறதுங்கிறது நல்ல விஷயம் தானே அப்படிங்கிறது அவருடைய லாஜிக்கு எதிர்வாதமாக இவங்க வைக்கிறாங்க. சரிங்களா? அதனுடைய இம்ப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து தவிர்க்க முடியாத வகையில அதுக்கு ஒரு புறவய காரணிகள் இருக்கத்தான் முடியும். அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பா அப்ரோச் பண்ணும் பொழுது in all dimension some change has to occur இல்லைங்களா? அந்த அடிப்படையில் இவங்க சொல்றாங்களே தவிர இவங்க வந்து கிளைச்சாதி இணைப்பெல்லாம் மேற்கொள்ளணும் அப்படின்லாம் இவங்க வந்து எந்த வழிகாட்டுதலையும் இவங்க வைக்கல. உங்க நீங்க வந்து இப்படி சொல்றீங்க, இந்த லாஜிக்கை வந்து பிரேக் பண்றதுக்கு நான் இந்த கேள்வியை வைக்கிறேன், now give me an answer, அவ்வளவுதான் இதுல.
அதே மாதிரி வந்து ஆம், அதாவது உணர்வுபூர்வமாக அணுகும் பொழுது நாம் நம்புகிற தலைவரை அல்லது நாம் ஏற்றுக்கொண்ட தலைவரை இவ்வளவு தூரம் வந்து மக்களுக்காக கஷ்டப்பட்ட ஒரு தலைவரை வந்து விமர்சிக்கும் பொழுது நமக்கு வரக்கூடிய கோபம் நியாயமானது, நான் இல்லைன்னே சொல்லலை. அதே மாதிரி தான் வந்து மார்க்ஸ் மார்க்சிய தத்துவத்தை பண்டைய தத்துவம்னு ஒருத்தர் சொல்லும் பொழுது இன்னொருத்தருக்கு கோபம் வரும் அப்படிங்கிறத ஒரு ஜனநாயக பூர்வமா ஒருத்தர் வந்து சரியா புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் நீங்க இந்த நூலை மறுதளிங்க, அதுல வந்து நிறுவுங்க, அவங்க கேட்கிற கேள்விகளுக்கு நிறுவுங்க. நாங்களே கூட அந்த கேள்வியை தொகுத்து தர தயாராக இருக்கோம். அதை வந்து அம்பேத்கரையத்தையும் மார்க்சியத்தையும் இணைக்கிறது அப்படிங்கிறது எந்த புள்ளியில நடைபெறும், மார்க்சிய தத்துவம் என்ன பேசுது, அம்பேத்கரிய தத்துவம் என்ன பேசுது அப்படிங்கிறதையெல்லாம் சரியா விளக்கி இது எந்த இடத்துல இணையும் அப்படிங்கிறதை வந்து விளக்கி தொகுத்து கொடுத்தாங்கன்னா அதையும் நாங்க எங்களுடைய நூல்ல வந்து பிரசுரிக்க தயாரா இருக்கோம். ஸோ அரசு சோசியலிசம் அப்படிங்கிறத அம்பேத்கர் முன் வச்சிருக்கிறதுல என்ன சிக்கல் அப்படிங்கிறத வந்து நான் சொல்லலை, இது வந்து மார்க்சிய அறிஞர்கள் பண்ண ஆய்வுல இருந்து தான் நானும் பேசுறேன். அது வந்து அரசு சோசியலிசமே கிடையாது, அது ஒரு வகையான அரசு முதலாளித்துவம். அதை நாம கொஞ்சம் சரியா புரிஞ்சுக்கணும். சரி, ஒரு பொருளாதார அடிப்படையில பேசும்பொழுது நாம வந்து என்னைக்குமே அது எதுவாக வேணா இருக்கட்டும், உண்மையை நோக்கி நகர்வதாக இருக்கணும். எதுவா இருந்தாலும் அது நீங்க தர்க்கபூர்வமா போறீங்க, வரலாற்று பொருள் முதல்வாத பார்வையில போறீங்க, எதுவாக இருந்தாலும் உண்மையை நோக்கி நகர்வதாக இருக்கணும். ஓகேங்களா? அந்த உண்மை அப்படிங்கிறது ஒரு அதாவது எல் எல்லாருக்கும் வந்து சரியாக பொருந்தக்கூடியதா இருக்கணும். இதுல வந்து வரலாற்று பொருள் முதல்வாத பார்வை, இயங்கியல், இந்த மாதிரியான டெக்னிக்கல் டேர்ம்ஸ் எல்லாம் யூஸ் பண்றதெல்லாம் சரியா தான் இருக்கு. ஆனா மேற்கட்டுமானம் அடிக்கட்டுமானம்னு சொல்றதுல ஒவ்வொரு அமைப்புகள்ல என்ன பிரச்சனை இருக்குன்னு இன்னைக்கு ஆய்வுகள் இருக்கு. இதையெல்லாம் படிச்சுட்டு தான் இருக்கோம். ஸோ ஒருத்தர் வந்து உழைப்பு பிரிவினை தான் வந்து எல்லாத்துக்கும் அடிப்படைன்னு சொல்றது, இன்னொருத்தர் வந்து வெறும்னே உற்பத்தி உறவுகள் தான் வந்து பிரச்சனைன்னு சொல்றது, அதாவது சாதிய உற்பத்தி உறவுகளா இருக்குன்னு சொல்றது, இதுல எல்லாம் என்ன சிக்கல்கள் இருக்குன்னு ஆய்வுகள் இருக்கு. அதை தொகுத்து கண்டிப்பாக நாங்க வந்து எங்களுடைய எதிர்வினையை வைப்போம். அப்புறம் ஆம், தோழர் வந்து இங்க சொல்லும் பொழுது இந்த நூல்ல வந்து சாதியை பற்றின புரிதல்ல இருக்க சிக்கலை சொல்லும் பொழுது சாதிய நில உடைமை சமுதாயம்னு சொல்றாரு. அது போதாதுன்னு நான் சொல்றேன். முதலாளித்துவ வளர்ச்சியை கணக்குல எடுத்துக்காம நாம வந்து அங்கேயே நிக்கிறதுன்றது அது வந்து வரலாற்று பொருள் முதல்வாத பார்வையா அல்லது அரை வரலாற்று முத பொருள் முதல்வாத பார்வையா நான் கேள்வி கேட்கிறேன். முதலாளித்துவ வளர்ச்சியானது இந்த உற்பத்தி உறவுகளில் ஏற்படுத்தி இருக்கிற மாற்றம் என்ன? சாதி அமைப்பை அது எந்த வகையில் தன்னோடு தகவமைத்து கொண்டது? அது வந்து புதுப்பித்து இருக்கிறதா, புத்துணர்ச்சி ஊட்டி இருக்கிறதா? இந்த உற்பத்தி உறவுகள்ல நேர்ந்திருக்கிற மாற்றம், அதே மாதிரி உடைமை வடிவத்துல ஏற்பட்டிருக்கிற மாற்றத்தை கணக்குல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிறு குறு விவசாயிகள், குத்தகை விவசாயிகள் இன்னைக்கு அந்த நிலத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு எதுவுமே பண்ண முடியாம கொஞ்சம் கொஞ்சமா பாட்டாளிகள் ஆகிற சூழ்நிலை வந்துட்டு இருக்கு. தொழிலாளர்கள் பாட்டாளிகள் ஆகிற சூழ்நிலை வந்து இடம்பெயர்ப்புகள் நடந்துகிட்டே இருக்கு. அப்ப இதுக்கு ஒரு வர்க்க பண்பு இருக்கு.
அதனால இது இது இதை பொருத்தி பார்க்கும் பொழுது முதலாளித்துவ வளர்ச்சி அல்லது வந்து பின்காலனிய கட்டத்துக்கு அப்புறம் நடந்திருக்கிற மாற்றத்தை நம்ம கணக்குல எடுத்துக்காம பேசுறோமா, இல்ல அவர் பேசுனது எனக்கு சரியா புரியலையான்னு எனக்கு தெரியாது. ஒருவேளை அவங்க விளக்குனா நான் அதை கேட்டு தெரிஞ்சுக்க தயாரா இருக்கேன். அப்ப இந்த முதலாளித்துவ உண வளர்ச்சிக்கும் சாதி அமைப்பின் தகவமைப்புக்கும் அல்லது அது உச்சரிச்சுக்கிட்டதுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கு. இது வந்து அம்பேத்கர் சரியா புரிஞ்சுக்கிட்டாரா? அப்ப இதை இது கணக்குல எடுத்துக்காம பேசும் பொழுது வெறுமென்றே நீங்கள் வந்து வரலாற்றோட நின்றுக்கிட்டு அந்த இந்த எக்கனாமிக் சயின்ஸை அப்ளை பண்ணாம இருக்கும் பொழுது, ஒரு பொலிட்டிக்கல் எக்கானமி அவுட்லுக்ல பார்க்காம இருக்கும் பொழுது எப்படி வந்து அந்த ஆய்வு முழுமையானதாக இருக்க முடியும்? அல்லது அவர்கள் முன்வைக்கக்கூடிய தீர்வு எந்த வகையில் நமக்கு முழுமையாக பயன்படும்? அவ்வளவுதான் கேட்கிறேன். பயன்படாதுன்னு சொல்ற அளவுக்குலாம் நான் வந்து பேச முடியாது, அது வந்து அராஜகவாத போக்காயிடும். பட் எந்த அளவுக்கு முழுமையாக பயன்படும், இதைத்தான் நாங்க கேட்கிறோம். அதே மாதிரி உழைப்பு பிரிவினை உழைப்பாளர் பிரிவினைன்றதுல வந்து அம்பேத்கர் சரியா தான் பேசுறாரு அப்படின்னு சொல்றதுல வந்து உழைப்பு பிரிவினை உழைப்பாளர் பிரிவினைங்கிறதுல அடிப்படை என்னங்க? எல்லாத்துலயுமே வந்து we are talking about base. இந்த பேஸ் அப்படிங்கிறதுக்கும் சூப்பர் ஸ்ட்ரக்சருங்கிறதுக்கும் மார்க்சியம் வந்து கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்திலிருந்து நம்ம பேசணும். அப்ப உழைப்பாளர் பிரிவினை அப்படிங்கிறதுக்கு அடிப்படை உழைப்பு பிரிவினை, ஓகேங்களா? அது வந்து வெளிப்படுற